ஒரு சிறுவன் ஒரு முடிதிருத்தம் கடைக்குள் நுழைந்தான் அப்போது அந்த கடைக்காரர் அங்கிருந்த வாடிக்கையாளரிடம் மெதுவாக சொன்னார் இந்த உலகிலேயே இவன் தான் மிக முட்டாள் குழந்தை என்றும் அதை இப்போது நான் உங்களுக்கு நிரூபிக்கிறேன் என்று அந்த கடைக்காரர் ஒரு கையில் ஐந்து ரூபாய் நாணயத்தையும் மறு கையில் இரண்டு ரூபாய் நாணயத்தையும் வைத்துக் கொண்டு அந்த பையனை அழைத்து உனக்கு எது வேண்டும் என்று கேட்டார் அந்த பையன் இரண்டு ரூபாயை பெற்றுக் கொண்டு சென்றான் அந்த கடைக்காரர் சொன்னார் பார்த்தீர்களா இவன் முன்னேறப் போவதே இல்லை என்று கடைக்காரர் கடைக்கு வரும் வாடிக்கையாளர்களிடம் தினமும் அந்த பையன் கடைக்கு வரும் போதெல்லாம் இப்படி காசை தந்து கிண்டல் செய்து வந்தார் கடையிலிருந்து சென்ற அந்த வாடிக்கையாளர் அந்த பையன் ஒரு ஐஸ்கிரீம் கடையிலிருந்து வருவதைக் கண்டார் அவர் அவரிடம் சென்று ஏன் நீ ஐந்து ரூபாய்க்கு பதில் இரண்டு ரூபாயை பெற்றுக் கொண்டாய் என கேட்டான் ஐஸ்கிரீமை சாப்பிட்டு கொண்டே அந்த பையன் என்றைக்கு நான் அவரிடம் ஐந்து ரூபாயை எடுக்கிறேனோ அன்றோடு எனக்கு இந்த பணம் கிடைப்பதே நின்றுவிடும் என்றான் எப்பொழுது நாம் மற்றவர்களை முட்டாள் என்று எண்ணுகிறாமோ அப்போது நாம் முட்டாளாகி விடுகிறோம்